Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் Realme Buds Wireless five. So இந்த Bluetooth neck பேண்டுக்கான ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப வருஷம் ஆச்சு நெக் பேண்ட் வந்து யூஸ் பண்ணி. ரியல்மியில் இதுக்கு முன்னாடி நான் வயர்லெஸ் டூ எஸ் யூஸ் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் wireless five A N C model use பண்ணுறேன். ஸோ நான் இது வந்து அமேசானில் பை பண்ணேன். ஸோ இதோட ப்ராடக்ட் ப்ரைஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கும்போது, ஸோ இப்போ thousand seven hundred eight hundred something இருக்குது. ப்ராடக்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இதோட டீட்டெயில்டு ரிவ்யூ தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி ஸ்டில் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல, நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சேனலில் உங்களுக்கு audio product related videos and எந்த ஒரு கன்சியூமர் டெக் ப்ராடக்ட்ஸ்க்கான ரிவ்யூஸ் வந்து உங்களுக்கு வரும். அண்ட் மோஸ்ட்லி நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ புதுசாக இருந்தீங்கன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் இப்போ இதோட டிசைன் அண்ட் ஓவர்வியூ பார்க்கலாம். வெல் காய்ஸ், இப்போ இதுதான் வந்து Realme Buds Wireless ஃபைவ்க்கான neck band. So neck band பார்த்தீங்கன்னா கரெக்டாக இது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக தான் வந்து இருக்குது. அண்ட் இதெல்லாமே ஃபுல்லாக பிளாஸ்டிக். அண்ட் ஒயரோட குவாலிட்டி பார்க்கும்போது கொஞ்சம் திக்கரான ஒரு ஒயராக தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே வந்து மேக்னெட்டிக் லாக் வருது. ஸோ மேக்னெட்டிக் லாக் ரொம்பவே வந்து நல்லா ஒரு ஃபோர்ஸ் வந்து அது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஷார்ட்ஸில் அன்பாக்சிங்லேயே வந்து காமிச்சிருப்பேன். அண்ட் இதில் தான் டர்னிங் ஆன் அண்ட் ஆஃப் வந்து இருக்குது. ஸோ இப்போ ஜஸ்ட் இந்த மேக்னெட்டிக் லாக் எடுத்தீங்க அப்படின்னா, ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி பேர் பண்ணிட்டீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து உங்கள் ஃபோனில் வந்து கனெக்ட் ஆகிடும். ஸோ கனெக்ட் ஆக ஸ்டார்ட் ஆகுது, கனெக்ட் ஆயிடுச்சு. அண்ட் அதே மாதிரி எவ்ரி டைம் மேக்னெட்டிக் லாக் பண்ணும்போதும் டிஸ்கனெக்ட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ சப்போஸ் உங்களுக்கு கனெக்ட் ஆகலை அப்படின்னா இங்கே நிறைய கண்ட்ரோல் பட்டன்ஸ் இருக்குல்ல. ஸோ இதில் வந்து இந்த சென்டர் பட்டனை வந்து ஒரு ஆறு செகண்ட் வந்து ப்ரெஸ் பண்ணி ஹோல்டு பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எல்இடி இண்டிகேட்டர் இங்கே இருக்குது, க்ரீன் லைட். இந்த க்ரீன் லைட் பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு உங்களோட ப்ளூடூத் டிவைஸ் லிஸ்ட்டில் காட்டும், நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் கூகுள் ஃபாஸ்ட் பேர் சப்போர்ட்டும் இருக்குது. உங்களுக்கு கூகுள் ஃபாஸ்ட் பேர் டயலாக் விண்டோ வரும். அந்த விண்டோவில் கனெக்ட் கொடுத்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் மற்றபடி இதோட ஃபிசிக்கல் ஓவர்வியூ பார்த்தீங்கன்னா, ஸோ இங்கே பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ரியல்மி பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப் சி போர்ட் வருது. அண்ட் இங்கே சில பட்டன்ஸ் இருக்குது அண்ட் எல்இடி இருக்குது. அண்ட் இப்போ இந்த பட்டன் செட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஏஎன்சி ஆன் ஆஃப் அந்த மாதிரி மாற்றிக்கலாம். அண்ட் இதை வந்து நீங்கள் செட்டிங்கில் போய் நீங்கள் மாற்றுறதுனாலும் மாற்றிக்கலாம். ரியல்மி லிங்க் ஆப்பில் போனீங்கன்னா பட்டன் செட்டிங்ஸ்னு இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு இந்த சிங்கிள் டேப்னு இருக்கும். இதை செலக்ட் பண்ணி நான் வந்து இப்போ ஏஎன்சியும் ஆஃப் தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். டிரான்ஸ்பரன்சி செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போ வந்து இந்த பட்டன் வந்து நம்ம ஒவ்வொரு வாட்டி ப்ரெஸ் பண்ணும்போது ஆஃப் போகும், டிரான்ஸ்பரன்சி போகும், again A noise cancellation on ஆகும். அண்ட் அடுத்து இந்த ப்ளஸ் பட்டன் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணலாம், மைனஸ் பட்டனுக்கு வால்யூம் டிக்ரீஸ் பண்ணலாம். அண்ட் இந்த சென்டர் பட்டன் வந்து ப்ளே பாஸ் பண்ணிக்கிறதுக்கு. அண்ட் இதே டபுள் டேப் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் சாங் போகும். ட்ரிபிள் டைம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ப்ரீவியஸ் சாங் வந்துடும். அண்ட் இந்த ப்ளஸ் பட்டனே வந்து லாங் டைம் ப்ரெஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா வால்யூம் வந்து கிராஜுவலாக ஸ்டெப் ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். அதே மாதிரி மைனஸ் பட்டன் பண்ணிங்கன்னா வால்யூம் கிராஜுவலாக ஸ்டெப் ஸ்டெப்பாக டிக்ரீஸ் ஆகும். அண்ட் அடுத்து இந்த சென்டர் பட்டனே லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூகுள் அசிஸ்டன்ட், அதாவது ஜெமினை வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். மொத்தத்தில் பட்டன் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதை ஏதாவது நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரியல்மி லிங்க் ஆப்பில் போயிட்டு பட்டன் செட்டிங்ஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா சிங்கிள் டேப்புக்கு வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் மாற்றிக்கலாம். அதே மாதிரி டபுள் டேப்புக்கு என்ன வேணுமோ மாற்றிக்கலாம். ட்ரிபிள் டேப்புக்கு அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. டச் அண்ட் ஹோல்டுக்கு வந்து வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்குது. அது வேண்டாம், கேம் மோட் வேணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் கேம் மோடுக்கு வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அண்ட் கேம் மோட் ஆப்ஷன் உங்களுக்கு இங்கேயும் ஆப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதில் நீங்கள் எனபிள் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் இங்கே இப்போ ப்ரெஸ் அண்ட் ஹோல்ட் பண்ணிங்கன்னா இப்போ கேம் மோட் வந்து ஆக்டிவேட் ஆகும்.
ஸோ கேம் மோட் ஆன் ஆயிடுச்சு. அகைன் ப்ரெஸ் அண்ட் ஹோல்டு பண்ணிங்கன்னா கேம் மோட் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இப்போ இந்த நெக் பேண்டோட கேமிங் வந்து செக் பண்ணல. பட் ஆனால் இதில் கேம் மோடு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் மற்றபடி இப்போ இந்த ரியல்மி லிங்க் ஆப்பில் இருக்கிற ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஏஎன்சி பற்றி அடுத்து சொல்கிறேன். அண்ட் சவுண்ட் எஃபெக்ட்ஸில் உங்களுக்கு E Q mode, spatial audio, dynamic audio and volume enhancer option இருக்குது. நீங்கள் டால்பி அட்மாஸ் ஃபோனில் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டால்பி அட்மாஸ்ன்ற ஆப்ஷன் ரியல்மி லிங்க் ஆப்லேயே வந்து காட்டும். அண்ட் அடுத்து இந்த ஆப்பில் இந்த கேம் மோட் பார்த்தோம். அண்ட் இயர்பட் ஃபிட் டெஸ்ட் என்ன பண்ணிக்கலாம். டோல் டிவைஸ் கனெக்ஷன் நீங்கள் எனபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் இந்த Realme Buds Wireless five neck பேண்டை ரெண்டு ஃபோனில் ஆல்வேஸ் கனெக்டட்லேயே வச்சுக்க முடியும். ஸோ இப்போ இந்த ஒன் ப்ளஸ் ஃபோன் இருக்குது அப்படின்னா ஸோ இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கனெக்டடில் தான் இருக்குது. ஏன்னா நான் ஆல்ரெடி ரெண்டுத்துல கனெக்ட் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ இப்போ கனெக்ட் பண்ணிட்டோம். பட் ஆனால் மீடியா எப்படி கன் ஒர்க் ஆகும் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் ரெண்டு ஆடியோ வந்து இங்கே இருக்குது. ஸோ இப்போ இந்த கூகுள் கூகுள் சாங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளே ஆகிட்டு இருக்கு. ஸோ இது ஃபர்ஸ்ட் டிவைஸ். அண்ட் இப்போ மேபி நான் இப்போ இந்த அஞ்சான் மூவியோட இந்த ப்ளே பண்ணுறேன் அப்படின்னா ஸோ இந்த ப்ளே கொடுத்ததுக்கு அப்புறமாவும் ஸோ இது வந்து ப்ளே ஆகிட்டு உங்களுக்கு ஓடிட்டே தான் இருக்கும். பட் ஆனால் வந்து சவுண்ட் வந்து உங்களுக்கு நெக் பேண்டில் வந்து கேட்காது. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் டிவைஸில் பாஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் ஸோ இந்த சாங் வந்து உங்களுக்கு இந்த நெக் பேண்ட் வழியாக கேட்கும். ஸோ அப்போ என்னன்னா ஒரு டிவைஸில் நீங்கள் ப்ளே பண்ணணும், ஒரு ஆடியோ ப்ளே பண்ணணும்னா முன்னாடி ஏதாவது டிவைஸில் ப்ளே கொடுத்துருந்தீங்கன்னா அதை பாஸ் பண்ணாதான் அடுத்த டிவைஸில் ப்ளே கொடுக்கும்போது அந்த ஆடியோ வந்து நெக் பேண்ட் வழியாக பாடும். ஆட்டோமேட்டிக்காக எதில் ப்ளே கொடுக்குறோமோ அந்த சாங் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்காது. ஸோ அது வந்து ஒரு சில டோல் கனெக்ஷனில் அப்படி தான் வச்சிருக்காங்க. ஒரு சில டோல் கனெக்ஷன் ப்ராடக்ட்ல வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. பட் இந்த Realme Buds Wireless five இப்படி தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் மற்றபடி கால்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த இஷ்யூஸும் கிடையாது. ரெண்டு ஃபோனில் நீங்கள் எதில் கால்ஸ் வந்தாலும் நெக் பேண்ட் யூஸ் பண்ணி கால் அட்டன் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து ஃபைண்ட் my phone option இருக்குது. அண்ட் ஆட்டோ ஆன்சர்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி இது லாக்கடில் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா எவ்ரி டைம் நீங்கள் இதை செப்பரேட் பண்ணும்போது கால்ஸ் வந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அட்டன் பண்ணிக்கும். பட் ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில இந்த ஆப்ஷன் நம்மளுக்கு செட் ஆகாது. ஏன்னா வர கால்ஸ் எல்லாமே பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய ஸ்பேம் கால்ஸும் வருது. அதனால வர கால்ஸும் ட்ரூ காலரில் பார்த்துட்டு அட்டன் பண்ணுறதே நல்லது. அண்ட் இப்போ ஏஎன்சி வைஸ் பார்க்கும்போது ஏஎன்சியில் ஃபீச்சர்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாய்ஸ் கேன்சலேஷன், டிரான்ஸ்பரன்சி மூட் இருக்குது. அண்ட் நாய்ஸ் கேன்சலேஷனில் வந்து உங்களுக்கு மேக்ஸ் வேணுமா, மாடரேட், மைல்டு இதை வந்து செட் பண்ணிக்கலாம். அண்ட் அதுமாதிரி டிரான்ஸ்பரன்சி செட் பண்ணிங்கன்னா அதுலேயும் வந்து என்ஹான்ஸ் வாய்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ஒரு பப்ளிக் பிளேஸில் இருக்கீங்கன்னா நீங்கள் பக்கத்தில் யார்கிட்டனா பேசுறீங்க, கடைக்காரர்கிட்ட பேசுறீங்கன்னா ஸோ அதுக்கெல்லாம் இந்த ஆப்ஷன் வந்து எனபிள் பண்ணால் நல்லாயிருக்கும். அண்ட் அதே மாதிரி விண்ட் நாய்ஸ் ரிடக்ஷன் இது இருக்கும்போது உங்களுக்கு விண்ட் நாய்ஸையும் வந்து கொஞ்சம் நல்லாவே கம்மி பண்ணுது. வெல் கைஸ், அடுத்து இப்போ இதோட ஏஎன்சி பர்ஃபார்மன்ஸ் வைஸ் இதில் fifty decibel hybrid noise cancellation அப்படின்னு ஸ்பெக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிஃப்டி டெசிபிள்ஸ்னா அது ஆல்மோஸ்ட் டிடபிள்யூஸ்லேயே fifty decibel forty nine decibels நம்ம பார்த்துருக்கோம். பட் அந்த அளவுக்கு அந்த ஏஎன்சி பர்ஃபார்மன்ஸ் வந்து டிடபிள்யூஸ்ல இருக்கிற அளவுக்கு இதில் கிடையாது. பட் ஆனால் வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு பப்ளிக் பிளேஸில் இப்போ நான் போய் நிற்கிறேன் அப்படின்னா அங்கே ஒரு ஒரு கூச்சலாக இருக்கும்ல, அந்த நாய்ஸ் வந்து கொஞ்சம் அதோட சத்தத்தை வந்து கம்மி பண்ணுது. பட் இருந்தாலும் கம்ப்ளீட்டாக ஜீரோ பண்ணாது எந்த ஒரு நாய்ஸும். கொஞ்சம் உங்களை சுற்றி ஒரு ஒரு ரஷ்ஷிங்காக இருக்குது, ஒரு சத்தமாக இருக்குது அப்படின்னா அந்த சத்தத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணும். அதனால உங்களுக்கு ரொம்ப இறைச்சலாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகாது. நீங்கள் ஸோ ஏஎன்சி ஆன் பண்ணும்போது அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நல்லாவே நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. அண்ட் அடுத்து காலிங் எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த நெக் பேண்ட் இயர்ஃபோன் வந்து ஒரு மெயின் ரோட் சைடில் டியூரிங் அந்த சிக்னல் போடுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து நான் யூஸ் பண்ணேன். ஸோ இப்போ சிக்னல் போட்டோன்னே நிறைய வண்டி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மூவ் ஆன் ஆகும். ஸோ அந்த டைமில் நான் கால் பேசும்போது ஸோ கண்டிப்பாக பேக்ரவுண்ட் நாய்ஸ் நல்லாவே வந்து மினிமைஸ் பண்ணியிருக்கு. அண்ட் நான் பேசுகிறோட என்னோட வால்யூம் ரொம்ப ஹையாக கிடையாது. பட் ஆனால் ஒரு நல்ல ஒரு வால்யூமில் கிளாரிட்டியாக வந்து இருக்குது. ஸோ அவுட்டோருக்கான கால் ரெக்கார்டிங் டெஸ்ட்டுக்கான அந்த சாம்பிள் வந்து இப்போ நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள். ஸோ எப்படி இருக்குன்னு நீங்களே வந்து செக் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் பேசுகிறது வந்து எப்படி இருக்குது, என்னோடய வாய்ஸ் கிளாரிட்டி, வால்யூம் லெவல்லாம் எப்படி இருக்குது பாரு. அந்த பேக்ரவுண்டில் நாய்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது. நான் வந்து இப்போ வந்து ஒரு அவுட்டோரில் ரோட் சைடில் நின்றுட்டு இருக்கேன். எனக்கு சைடில் இப்போ வண்டி நாய்ஸ், வண்டியெலாம் மூவ் ஆகிட்டு இருக்கு, ஹார்ன் நாய்ஸ் இருக்குது.
ஓகே.
ஸோ இப்போ உனக்கு எப்படி இருக்குது பேக்ரவுண்ட் நாய்ஸ், எப்படி எந்த அளவுக்கு கேட்குது, அண்ட் நான் பேசுகிறது எந்த அளவுக்கு இருக்குது, டிஸ்டர்பிங்காக இருக்கா? ஸோ இது எல்லாமே பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணு.
வால்யூம் லெவல் வந்து கேட்கறத விட நல்லா லவுடராகவே கேட்குது.
சரி,
நல்லா வந்து கிளியராகவே இருக்குது.
ஓகே.
அந்த பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து பெருசாக எதுவுமே கேட்கல.
பேக்ரவுண்ட் நாய்ஸ் உனக்கு ஹார்ன் நாய்ஸு, வண்டி மூமெண்ட் நாய்ஸ் எதுவுமே கேட்கல?
ஹார்ன் சவுண்டு வந்து லைட்டாக கேட்குது. வண்டி மூமெண்ட்டு எப்பயாச்சும் கேட்குற மாதிரி இருக்குது, ரெகுலராக கேட்கல.
இப்போ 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 நல்லா கவனிச்சிக்கிட்டே இரு. இப்போ ஏதாவது டிஸ்டர்பிங் இருக்கா பாரு. சிக்னல் போட்டாங்க, வண்டிலாம் வந்துட்டு இருக்கு, க்ரௌடாக வண்டி வந்துட்டு இருக்கு.
ஓகே. ஓகே, பார்க்குறேன்.
இப்போ இப்போ உனக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் லெவல் தெரியுதா பாரு. இப்போ எப்படி நம்ம பேச நான் பேசாத வரைக்கும் எதுவுமே உனக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் தெரிஞ்சுதா பேக்ரவுண்ட் நாய்ஸில்?
ஒன்றுமே வந்து பெருசாக தெரியல. ரொம்ப வந்து அது நோட்டீஸ் பண்ணும்போது தான் வண்டி மூவ் ஆகுறதெல்லாம் வந்து லேசாக கேட்குது. ஆனால் அது கூட ஒரு லோவாக தான் கேட்குது.
பட் ஸ்டில் இப்போ ஸ்டில் இப்போ நான் பேசுகிறது எல்லாமே உனக்கு நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு.
அண்ட் அடுத்து இப்போ இதோட மியூசிக் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதோட volume level and distortion wise பார்க்கும்போது ஸோ இதில் நல்லா வெரி ஹை வால்யூம் இருக்குங்க. பட் ஆனால் நீங்கள் ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் வால்யூமில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு ப்ளசண்ட்டான ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கும். ரொம்ப லவுடராகவும் இல்லாமல் கரெக்டான ஒரு லெவலில் வந்து தெரியும். பட் ஆனால் செவன்ட்டி அந்த ஒரு ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா ஸோ ரொம்ப இறைச்சலாக அந்த அளவுக்கு டிஸ்டார்ஷன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஆனால் சவுண்ட் ஸ்டேஜில் வந்து அஃபெக்ட் ஆகுது. இப்போ சவுண்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலி வந்து இப்போ டெப்த்து அந்த வித்துன்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்டீரியோவில் கேட்குற அந்த சவுண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணிங்கன்னா தெரியும். உங்களுக்கு ஒரு சில சவுண்ட்ஸ் வந்து சென்டரில் காமனாக வந்து கேட்கும், ஒரு சில சவுண்ட்ஸ் எல்என்ஆர்லையும் கேட்கும். அந்த எல்என்ஆரில் கேட்குற சவுண்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக ரொம்ப உங்களுக்கு கிட்டக்க கேட்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வால்யூம் ஒரு லெவலுக்கு மேலே, அதாவது அந்த செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணும்போது. அண்ட் அதே மாதிரி அந்த சென்டரில் இருக்கிற அந்த லீட் வோக்கல்ஸும் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக ரொம்ப கிட்டக்க கேட்குற மாதிரி வந்துடும். ஸோ அதுதான் ஒரு விஷயம். அதனால் வால்யூம் ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜுக்கு உள்ள நீங்கள் கேட்டிங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கும். அண்ட் அடுத்து சவுண்ட் ஸ்டேஜ் வைஸ் இதில் வந்து ஒரு டீசென்ட்டான ஒரு வைட் சவுண்ட் ஸ்டேஜ் வந்து இருக்குது. ரொம்ப வந்து ஒரு வைட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. மெயினாக டெப்த்தில் வந்து நல்லா இருக்கு. ஏன்னா வோக்கல்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு தூரத்துலேருந்து வருது அப்படின்னும் போது நம்மளுக்கு சென்டர் ஸ்டேஜ் மாதிரி ஒரு ஹெட் சென்டர்லேருந்து வருது அப்படின்னு நம்மளால வந்து நல்லா ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா இந்த வோக்கல்ஸுக்கும் இந்த எல்என்ஆர்ல வர ஸ்டீரியோவில் வர சவுண்ட்ஸுக்கும் நல்ல டிஃபரன்ஸ் வந்து இருக்கு. அண்ட் அதே மாதிரி பேஸ்க்கும் அந்த வோக்கல்ஸுக்கும் கொஞ்சம் நல்ல டிஸ்டன்ஸ் வந்து இருக்கு. பட் ஆனால் வித்தில் பார்க்கும்போது இந்த சவுண்ட்ஸ் இருக்குல்ல, எல்என்ஆர்ல வர சவுண்ட்ஸ், அது வந்து அந்த அளவுக்கு எக்ஸ்பேண்டடாக வந்து இருக்காது. கொஞ்சம் அது கிட்டக்க இருக்கிற மாதிரி தான் தெரியும். அது வந்து அந்த நான் வால்யூம் லெவல் சொன்னல, அந்த வால்யூம் லெவல் இருக்கும் போதே கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். இன்னும் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா அது இன்னும் க்ளோஸராக ஆகிற மாதிரி தெரியும். அதனால தான் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா சவுண்ட் ஸ்டேஜ் அஃபெக்ட் ஆகும். அண்ட் ப்ளஸ் ஹிடன் டீடைல்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகும், டைனாமிக் ரேஞ்ச் அஃபெக்ட் ஆகும், இதெல்லாம் அஃபெக்ட் ஆகும். ஸோ வால்யூம் லெவல் கொஞ்சம் கரெக்டாக வச்சிங்கன்னா சவுண்ட் ஸ்டேஜ் நல்லா இருக்கும். சவுண்ட் செப்பரேஷனும் அதனால நீங்கள் மற்ற சவுண்ட்ஸ் இப்போ வோக்கல்ஸ் பாடிக்கிட்டு இருக்கு அப்படின்னும் போதும் பின்பக்கத்தில் வர சவுண்ட்ஸ் எல்லாமே உங்களால் கிளியராக வந்து ஃபீல் பண்ண முடியும். எல்என்ஆர்ல வர இன்ஸ்ட்ருமெண்டல் வோக்கல்ஸையும் ஃபீல் பண்ண முடியும். அண்ட் இந்த பேஸோட அந்த ஒரு பீட் எஃபெக்டையும் உங்களால் நல்லா ஃபீல் பண்ண முடியும். அண்ட் அதே மாதிரி சவுண்ட் ஸ்டேஜில் உங்களுக்கு ஸ்பேஷியல் ஆடியோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, நீங்கள் அதை ஆன் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கூட அந்த வோக்கல்ஸ் வந்து கொஞ்சம் டாப்ல போகிற மாதிரி இருக்கும். அண்ட் இந்த சவுண்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் ஸ்பேஷியல் ஆடியோ நீங்கள் எனபிள் பண்ணிட்டீங்கன்னா என்னன்னா வால்யூமும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி தெரியும். இப்போ இந்த செட்டிங் மட்டும் நீங்கள் பார்த்துங்க. சப்போஸ் ஸ்பேஷியல் ஆடியோ எனபிள் பண்ணீங்க அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் வால்யூம் என்ஹான்சர் வந்து ஆஃப் பண்ணிடுங்க, அது வந்து கொஞ்சம் பெட்டராக வந்து இருக்கும். அதே மாதிரி E Q மோட்லையும் நீங்கள் வந்து எனக்கு ரொம்ப பேஸ் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்பேஷியல் ஆடியோ எனபிள் பண்ணிட்டு ஒரிஜினல் சவுண்ட் இல்லை செரனேட் E Q set பண்ணீங்கன்னா இந்த காம்பினேஷன் ஆஃப் ஒரு செட்டிங்ஸ்ல கேட்கும்போது அது ரொம்ப பேஸ் இல்லாமல் ஓரளவுக்கு அந்த வோக்கல்ஸ் மட்டுமே இது பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த ஸ்பேஷியல் ஆடியோ டைப் ஆஃப் அந்த த்ரீ டைமென்ஷனல் ஆடியோ மாதிரி அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். பட் ஆனால் ரொம்ப வால்யூம் வைக்காதீங்க. ரொம்ப வால்யூம் வச்சிங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு ஷார்ப்பாக ரொம்ப ஹார்ஷான இருக்கிற சவுண்டிங்காக மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ட் அடுத்து இப்போ இதோட சவுண்ட் ரீப்ரொடக்ஷன். சவுண்ட் ரீப்ரொடக்ஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன E Q set பண்றீங்கன்னு பொறுத்து. டிஃபால்ட்டாக இதில் பியூர் பேஸ் செட் பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அதிலே போகிறது பெட்டர். ஸோ இதோட டிஃபால்ட் இதுக்கு இந்த ஒரு நெக் பேண்ட் வந்து எதுக்கு பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஸ்க்கு வந்து பெஸ்ட்னு சொல்லுவேன். ஏன்னா இதில் பேஸ் அண்ட் ட்ரபிள் இது ரெண்டுமே நல்லா பூஸ்ட் ஆயிருக்கு. ஸோ இப்போ நம்ம E Qல வந்து நம்ம செரனேட்டோ ஒரிஜினல் சவுண்டை வச்சிங்க அப்படின்னா ஆல்ரெடி இதில் ட்ரபிள் பூஸ்டடாக இருக்குன்னும் போது பேஸை கம்மி பண்ணிட்டு உங்களுக்கு அந்த அந்த ஒரு போர்ஷன் மட்டும் வருதுன்னும் போது அது இன்னும் ஷார்ப்பான சவுண்ட்ஸாக வந்து இருக்கும். மேபி வால்யூம் வந்து அந்த சவுண்ட் எயிட்டி பர்சன்டேஜ் மேலலாம் வச்சு கேட்டிங்க அப்படின்னா. ஸோ ஆனால் பியூர் பேஸ் வச்சிங்கன்னா ஆல்ரெடி ட்ரபிள் பூஸ்டடாக இருந்தாலும் அந்த பியூர் பேஸ் வைக்கும் போது பேஸுக்கு வந்து நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். அதனால அந்த ட்ரபிள்ல வர அந்த வோக்கல்ஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இல்லாமல் அட் சேம் டைம் டல் அடிக்காமலையும் இருக்கும். நீங்க மோஸ்ட்லி நான் இப்போ போட் பட்ஸ் போல்ட் அதெல்லாம் நீங்க சொல்லியிருப்பேன், உங்களுக்கு பேஸ் வந்து வந்து கொஞ்சம் அதிகப்படியாக வரும்போது வோக்கல்ஸ் வந்து கொஞ்சம் டல் ஆகும், கொஞ்சம் கலங்குற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இதுல வந்து அந்த வோக்கல்ஸ் கலங்காது. ஆனால் at the same time vocals வந்து நல்லா ஒரு ட்ரபிள் தான் அதில் இருக்குமே தவிர அதில் மிட் ரேஞ்ச் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ன்றதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்க ஒரு மீடியம் வால்யூம்ல கேட்டிங்கன்னா மிட்ஸ் நல்லா இருக்கும். ரொம்ப வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா மிட்ஸ்ல வந்து உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் மிஸ் பண்ணுவீங்க. அந்த சாஃப்ட்னஸ் மிஸ் ஆகிறதுனால உங்களுக்கு டைனாமிக் ரேஞ்சில் அந்த சாஃப்டாக கேட்க வேண்டிய சவுண்ட் சாஃப்டாக கேட்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹிடன் டீடைல்ஸ் நுணுக்கமான சவுண்ட்ஸ் மிஸ் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயம் நீங்க மிஸ் பண்ணுவீங்க ரொம்ப அதிகப்படியான வால்யூம் வச்சு கேட்டிங்கன்னா. சிம்பிளாக சொல்லணும்னா மிட் ரேஞ்ச் நல்லா இருந்ததுன்னா உங்களால் லிரிக்ஸ் ரொம்ப ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு நீங்கள் சாங் கேட்குறீங்கன்னா அந்த லிரிக்ஸை நீங்கள் அந்த வார்த்தைகளோட உச்சரிப்புகள் என்னென்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அந்த வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக வந்து உங்களுக்கு கேட்கும். ஸோ இதில் வந்து அது ஒரு ஒரு ஃபாஸ்ட் பேஸ்டில் போகிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு மிட் ரேஞ்ச் வந்து கம்மியாக இருந்து ட்ரபிள் மட்டும் இருந்ததுன்னா அது ஒரு ஃபாஸ்ட் பேஸ்டில் போயிடும். ஆனால் சவுண்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு ஷார்ப்பான சவுண்டிங்ல அந்த லிரிக்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதுதான் ஒரு டிஃபரன்ஸ். ரெண்டு ப்ராடக்ட்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் வந்து அந்த டிஃபரன்ஸ் தெரியும். பட் ஆனால் இது வந்து ஒரு மைனூட் ஒரு டிஃபரன்ஸ் தான் இது. ஆனால் at same time treble bass நல்லா இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு வோக்கல்ஸ் நல்லா ஒரு கிறிஸ்பியாக ஷார்ப்பான வோக்கல்ஸ் இருக்கும். அண்ட் அடுத்த சேம் டைம் பேஸ் நல்லா பவர்ஃபுல்லாக பஞ்சியாக வந்து இருக்கும். அண்ட் எஸ்பெஷலி பியூர் பேஸ் வச்சுட்டிங்கன்னா நல்லா பஞ்சி ஒரு அந்த ஒரு குமு குமு எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு அந்த ஒரு பார்ட்டி டைப் ஆஃப் சாங்ஸ் கேட்குறீங்க, இப்போ கூகுள் கூகுள் சாங் எந்த ஒரு பார்ட்டி டைப் ஆஃப் சாங்காக இருக்கட்டும் அந்த பேஸில் வந்து ஒரு ஸ்மூத்னஸ் வந்து இருக்கும். ஸோ நல்ல ஒரு எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் பேஸில் பொறுத்த வரைக்கும் பியூர் பேஸில். அந்த டீப் பேஸ் செட் பண்ணிங்கனாலும் இன்னும் பேஸ் வந்து நல்ல ஒரு ஒரு அந்த ஒரு வைப்ரேஷன் மாதிரி ஒரு எஃபெக்ட்டை வந்து ட்ரை பண்ணும். பட் ரொம்ப ஓப்போ என்கோ பட்ஸ் டூல இருக்கிற அளவுக்கு ரொம்ப அந்த ஒரு டீப்பான அந்த ஒரு வைப்ரேஷன் எஃபெக்ட் பேஸ் வந்து இதில் இல்லை. பட் ஆனால் கண்டிப்பாக இந்த ஒயர்லெஸ் இந்த நெக் பேண்டில் பொறுத்த வரைக்கும் நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நெக் பேண்ட் வந்து ரொம்ப வருஷம் அப்புறம் யூஸ் பண்ணுறேன். இந்த அளவுக்கு பேஸ் அதிகமாக ஆல்மோஸ்ட் டிடபிள்யூஎஸ்ல இருக்கிற மாதிரி அந்த ஒரு பேஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க ரியல்மி. இதில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா வேணும் அண்ட் வோக்கல்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக வேணுன்றவங்க கண்டிப்பாக நீங்கள் Realme Buds Wireless five வந்து போகலாம். சவுண்டிங் நல்லாவே இருக்குது, நல்ல வால்யூம் இருக்குது. அண்ட் அந்த யூடியூப்ல நான் சில வீடியோஸ் பார்த்தா அதுவும் நல்லா சவுண்டாக வந்து நம்மளால கேட்க முடிஞ்சுது. ஸோ பாட்காஸ்ட்லாம் கேட்குறீங்கன்னா நல்லா சவுண்டாக கேட்கும். அண்ட் அடுத்து இப்போ இதோட பேட்டரி வைஸ் பார்க்கும்போது இதில் எவ்வளோ எம்ஏஹெச் டீடைல்ஸ் அந்த மாதிரி நம்மளுக்கு எதுவும் தெரியல.
பட் நான் வந்து இதோட சார்ஜிங் டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன் ஹவருக்குள்ளே தான் ஆகுது. ஒன் ஹவருக்குள்ளேயே ஃபுல் சார்ஜ் கம்ப்ளீட் ஆகிடுது. நான் வந்து ஒரு P D charger thirty three watts உள்ள சார்ஜர் தான் யூஸ் பண்ணேன். அண்ட் சார்ஜிங் பிளேபேக் வைஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் வால்யூமில் வச்சோம், ஏஎன்சி ஆனில் வச்சு கேட்டிங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஹவர்ஸ் அரௌண்ட் வந்து உங்களுக்கு பிளேபேக் கண்டினியூஸ் பிளேபேக் வரும். ஸோ உண்மையிலே கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, இம்ப்ரெசிவாக இருக்குது பேட்டரி பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒன் ஹவருக்குள்ளே ஃபுல் சார்ஜ் ஆயிடுது. அப்புறம் ஒரு கண்டினியூஸாக இருபது ஹவர் யூஸ் பண்ண முடியுது. So per day three hours use பண்ணுறீங்கன்னா ஒரு ஒன் வீக் சாலிடாக வரும். லாங் ட்ராவல் போறீங்க, டென் ஹவர்ஸ் அபோவ் ஜேர்னினா அதுக்கும் வந்து ஒன் சிங்கிள் சார்ஜ்லேயே லாங் பிளேபேக் வரும். ஸோ பேட்டரி பொறுத்த வரைக்கும் இம்ப்ரெசிவாக தான் இருக்குது. ஸோ மொத்தத்தில் அவ்வளோதான் இந்த Realme Buds Wireless five A N C இந்த நெக் பேண்ட் இயர்ஃபோனுக்கான ரிவ்யூ. அண்ட் உங்களுக்கு இந்த ரிவ்யூ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோ. அண்ட் இந்த சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, என்ன நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா என்னோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. And thanks for வாட்சிங் this video guys.